ஒரு முறை கலைவாணர் NS கிருஷ்ணன் நாகர்கோவிலிருந்து ஒரு நாடக நிகழ்ச்சியை முடித்துவிட்டு தனது குழுவினருடன் காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். கார் கோவில்பட்டி அருகில் வரும்போது எதிர்பாராத விதமாக சாலை ஓரம் இருந்த ஒரு பெரிய மரத்தின் மீது மோதி ஏறி நின்று விட்டது. கலைவாணருக்கும் மற்றவர்களுக்கும் ஆங்காங்கே அடி. ஒரு வழியாக வெளியே இறங்கி வந்தவர் அதே மரத்தின் அடியில் ஒரு சமக்காலத்தை விரித்து அமர்ந்து வெற்றிலை போட ஆரம்பித்து விட்டார். குழுவில் இருந்த சிலர் மாற்றுக்காருக்காக ஏற்பாடு செய்ய போய்விட்டனர். அப்போது அந்த வழியே ஒரு பஸ்ஸில் வந்தவர்கள் பஸ்ஸை நிறுத்தி இறங்கி வந்து பார்த்தபோது ஆங்காங்கே அடி சிராய்ப்புகளுடன் இருந்த கலைவாணரை பார்த்து திகைத்து விட்டனர். பதறிப்போய் என்ன ஏது என்று விசாரிக்கும் போது கலைவாணர் அமைதியாக அவருக்கே உரிய நகைச்சுவையுடன் கூறினார். ஒன்றுமில்லை, ரொம்ப தூரம் காரில் வந்ததால் களைப்பாக இருந்தது. எனவே அப்படியே காரை மரத்தில் சாய்த்து வைத்துவிட்டு இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றேன். கலைவாணர் இவ்வாறு கூறியதும் கூட்டத்தில் இருந்த மக்கள் சிரித்து விட்டனர். இடுக்கண் வருங்கால் நகுக என்ற மூதுரை மிகப்பெரிய உண்மைகளை கொண்டுள்ளது. துன்பம் வரும்போது சிரித்து கொண்டிருந்தால் அத்துன்பத்தால் நமக்கு ஏற்படும் பதட்டம் இல்லாது பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். மனம் விட்டு சிரிப்பது மனநலம் தரத்தக்கது. சிரிப்பதால் மனபாரம் குறைந்து சிந்தனை தெளிவு பெறும். எனவே நகைச்சுவை உணர்வை வளர்த்து கொள்தல் தனிமனித வெற்றிக்கு ஒரு ஆக்க சக்தி ஆகும்.